ஓவர் திங்கிங் தான் இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட காணப்படுற சைக்காலஜிக்கல் இஷ்யூவா இருக்கு. யாரை பார்த்தாலும் எனக்கு ஓவர் திங்கிங் இருக்கு, நிறைய தாட்ஸ் வருது, இதை பத்தி யோசிச்சுட்டே இருக்கேன், நிறைய செல்ஃப் டவுட்ஸ் இருக்கு, நெகட்டிவாவே தாட்ஸ் வருது, எதை பார்த்தாலுமே நெகட்டிவா தோணுது அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சிகளை நிறைய பாக்குறோம். அப்ப இதுக்கு காரணம் என்ன, இது எப்படி ரெக்டிஃபை பண்றது, இஸ்லாம் இதை எப்படி அணுகுது அப்படின்றதெல்லாம் நம்ம பேசிக்கா தெரிஞ்சுக்கணும்ல. நமக்கே ஒரு டவுட் இருக்கும், நம்ம ஓவர் திங்க் பண்றோமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். நான் எதை பத்தியும் பெருசா திங்க் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ற ஆளுங்க ரொம்ப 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 கம்மி. ஏன்னா இன்னைக்கு எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யறேன் அப்படின்ற பேர்ல, பர்ஃபெக்டா பண்ணணும் அப்படின்ற பேர்ல ரொம்பவே ஓவர் திங்கிங்னால நிறைய பேர் சஃபர் ஆகிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஓவர் திங்கிங் எதனால வருது, இந்த ஓவர் திங்கிங் வந்தா என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஓவர் திங்கிங் ஃபியரை காஸ் பண்ணுது. இப்படி ஆயிருமோ, இப்படி நடந்துருமோ, இப்படி நடந்துட்டா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி பயத்தை அதிகப்படுத்துது. இந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமா ஆன்சைட்டியா உருவாகுது. ஆன்சைட்டி அப்படின்னா கண்டினியூஸா இருக்கக்கூடிய பயம். இந்த பயம் நம்ம உடம்புலயும் நிறைய பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது, படபடப்பை ஏற்படுத்துது. இதனால நிறைய பிசிக்கல் டிசார்டரையும் ஏற்படுத்துது. ஸோ அப்ப அந்த ஓவர் திங்கிங் எங்க இருந்து வருது? இந்த ஓவர் திங்கிங் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம திங்கிங் ப்ராசஸ் சரியா இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளோட பிரெயின் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது திங்க் பண்ற ப்ராசஸா தான் படைக்கப்பட்டிருக்கு. எல்லா விஷயத்தையும் இதை ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு ஆன்சர் அந்த பிரெயினுக்கு போச்சு அப்படின்னா தான் அந்த விஷயத்த நம்மளால செய்ய முடியும். இப்படிதான் நம்ம ஹியூமன் பிரெயினை அல்லாஹ் ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கான். அல்லாஹ் நிறைய இடத்துல குரான்ல கேட்கிறான், அஃபலா யத்ததப்பரும், நீங்க சிந்திக்க மாட்டீங்களா, நீங்க யோசிக்க மாட்டீங்களா, உங்க அறிவை யூஸ் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலயும் நல்லா கேட்டுட்டே இருப்பான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம திங்க் பண்ணணும். ஆனா இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்களை திங்கே பண்ணாம பண்ணிட்டு இருக்கோம். இதை ஏன் பண்ணணும் அப்படின்னா நல்லா இருக்கு பண்றோம், இதை ஏன் பண்ணக்கூடாது, எனக்கு பிடிக்கல அதனால பண்ணல, இது ஏன் இப்படி நம்புறீங்க, ஏன்னா அப்படிதான் தெரியுது அதனால நம்புறோம், என்கிட்ட சொன்னாங்க அதனால இதை நம்புறேன். சோ நம்ம வந்து இது என்ன, இது ஏன் நடக்குது, இதை நான் ஏன் செய்யணும், ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம யோசிக்கிறது இல்லை. இப்ப நம்ம ஸ்கூலுக்கு சேர்றோம் அப்படின்னா ஏன் படிக்கிறோம், எதுக்கு படிக்கிறோம் அதெல்லாம் தெரியாது. நம்ம வந்து எல்லாரும் ஸ்கூல்ல சேர்க்கிறாங்க அதனால நான் ஸ்கூல்ல சேர்க்கணும். எதுக்கு படிக்கிறோம் அப்படின்னா ஏர்ன் பண்ணணும். ஏன் எதுக்கு பண்ணணும், நான் சாப்பிடணும். சாப்பாடுக்கு மட்டும்தான் நம்ம ஏர்ன் பண்றோமா? இல்ல. அப்போ நம்ம எல்லாத்துக்குமே எந்த ஒரு சரியான ரீசனும் கொடுக்காம நம்ம ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் செஞ்சுட்டே இருக்கோம். இதுதான் நம்ம ஓவர் திங்கிங் பண்றதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. நம்ம பண்றது சரியா தப்பா, ஏன் பண்றோம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா யோசிக்க ஆரம்பிச்சு கம்ப்ளீட்டா ஓவர் திங்கிங்ல கொண்டு போய் முடியும். ஸோ எந்த ஒரு விஷயம் செய்யும் போதும் இது ஏன் பண்றோம் அப்படின்னு தெளிவா புரிஞ்சுட்டு பண்ணணும். லைஃபோட பர்பஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சு பண்ணணும். அல்லாஹ் எதை திங்க் பண்ணணும் எதை திங்க் பண்ணக்கூடாது அப்படின்றத கிளியரா தன்னோட புக்ல அல்லாஹ் கொடுத்துருக்கான் நம்மளோட குர்ஆன்ல. சோ ஃபர்ஸ்ட் அல்லாஹ் எதை திங்க் பண்ணணும்னு எப்படி சொல்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில இருந்து நம்ம எடுக்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வளர்ந்துட்டே வராங்க. அப்போ பருவ வயது அடைஞ்ச உடனே அவங்க திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எதை திங்க் பண்ணதாக அல்லாஹ் மென்ஷன் பண்ணி சொல்றான். தன்னை படைச்சது யாரு அப்படின்னு ஃபர்ஸ்ட் திங்க் பண்ணாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். என்ன படைச்சது யாரா இருக்க முடியும், யார் என்ன படைச்சா? அப்போ இந்த வானத்துல இருக்க சூரியன் என்ன படைச்சிருக்குமா? இல்ல மறைஞ்சிருது. சந்திரன் என்ன படைச்சிருக்குமா? இல்ல அதுவும் மறைஞ்சு போயிருது. இல்ல இந்த நட்சத்திரங்கள்லாம் படைச்சிருக்குமா? அதுவும் மறைஞ்சு போயிருது. அப்போ யார் தான் என்ன படைச்சிருக்க முடியும்? கண்டிப்பா இந்த சிலை என்ன படைச்சிருக்க முடியாது. ஏன்னா அவங்களோட தந்தை சிலை வடிக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அப்போ ஒரு சிலை என்ன படைச்சிருக்க முடியாது, அது மூவே ஆகல, எந்த ஒரு சக்தியுமே அந்த சிலைக்கு இல்ல. அப்புறம் எப்படி அது என்ன படைச்சிருக்க முடியும் அப்படின்னு யோசிச்சாங்க. அப்போ அவங்களோட திங்கிங் ப்ராசஸ் இன்னும் டெவலப் ஆயிட்டே இருக்கும்போது அப்போ அல்லாஹ் அவங்கள கைட் பண்ணா, அவங்கள நேர் வழிபடுத்தினா.
அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட இதுதான் அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மார்க்கம் அப்படின்னு எல்லா விஷயங்களையும் சொல்லி கொடுக்குறான். இதே மாதிரிதான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அரபியர்கள் எல்லாருமே எப்பவுமே கூட்டமா இருப்பாங்க. அவங்களுக்கு உறவு முறைனா ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே பேசுறது, சிரிக்கிறது, அப்புறம் எல்லா நேரமும் சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவுமே தனிமையை விரும்பக்கூடியவங்களா இருந்தாங்க. அப்ப எல்லாரும் கூட்டமா இருந்தாலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹீரா குகையில போய் தனிமையில அல்லாஹ்வை வணங்குவாங்க. என்ன படைச்ச இறைவன் யாரு, அவன் எப்படி இருப்பான் அப்படின்ற சிந்தனை அவங்களுக்கு அதிகமா இருந்தது. அதனாலதான் அவங்களுக்கு குர்ஆனை அல்லாஹ் பரிசாக கொடுத்தான். அப்போ நம்ம எதை சிந்திக்கணும் அப்படின்னா, என்ன படைச்சவன் யார், எதுக்காக படைச்சான், இந்த மரணம் இருக்கு, ஒரு வாழ்க்கையும் இருக்கு, இந்த பிறப்பு இறப்புக்கு நடுவுல எதுக்காக நான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கேன், ஒரு விஷயத்த செய்ய போறேன் அப்படின்னா எதுக்காக நான் செய்யணும், இந்த விஷயம் எனக்கு எந்த அளவு பயன் அளிக்கும், எந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்தும், இதை தான் சிந்திக்கணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா அதை மட்டுமே நம்ம சிந்திக்கிறது இல்ல, அதை எல்லாத்தையும் சிந்திச்சுட்டு இருக்கோம். இதுதான் ஓவர் திங்கிங்க்கு, இதுதான் ஆன்சைட்டிக்கு முக்கியமான காரணமா இருக்கு. ஸோ இப்படி நம்ம திங்க் பண்ண போகும்போதுதான் லைஃப்னா என்னன்றதே புரிய ஆரம்பிக்கும். லைஃப் என்னன்றது புரிஞ்சிருச்சு அப்படின்னா ஓவர் திங்கிங்க்கு சான்ஸே இல்லை. அதனாலதான் குர்ஆன் இந்த விஷயங்களை நமக்கு சொல்லித்தருது. அதே மாதிரி நம்ம எதை சிந்திக்க கூடாது, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம், பனு இஸ்ரவேல் சமூகம் துருவி துருவி கொஸ்டின் கேட்ட மாதிரி நீங்க கொஸ்டின் கேட்காதீங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு கட்டளைக்கும் இதை எப்படி செய்யணும், இது இப்படி இருந்தா எப்படி, இது அப்படி இருந்தா எப்படின்னு ஒவ்வொரு கொஸ்டினா கேட்டுட்டே இருந்தாங்க. சோ இந்த மாதிரி துருவி துருவி ஆராயாதீங்க, அல்லாஹ் கொடுத்த கட்டளைகளை நிறைவேற்றுங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சோ எதை சிந்திக்கணும்னா, என்னோட லைஃபோட பர்பஸ் என்ன, என்னை படைச்சவன் யாரு, என்னை படைச்சவன் என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறான்றதை சிந்திக்கணும். எதை சிந்திக்க கூடாது அப்படின்னா செல்ஃப் டவுட்ஸ், அதுல ஏன் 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 அப்படின்ற டவுட்ஸ் வந்து அதிகமா, இது எப்படி இது எப்படி அப்படின்ற டவுட்ஸ் அதிகமா வரக்கூடாது அப்படின்றத நமக்கு இஸ்லாம் தெளிவா சொல்லித்தரு. இன்னைக்கு இருக்க ஓவர் திங்கிங்லாம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அதிகமான பயம் தான். இது இப்படி நடந்துருமோ, நான் இப்படி செஞ்சிருவேனோ, இப்படி ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற அதிகமான பயம் தான். இந்த பயத்துக்கு என்னதான் சொல்யூஷன்? ஃபர்ஸ்ட் ஒரு சைக்காலஜிஸ்ட போறாங்கன்னு வச்சுக்கோங்க, கவுன்சிலிங் தெரப்பி கொடுப்பாங்க. உங்களுக்கு பயம் ஒண்ணுமே இல்லை, இது எல்லாருக்கும் நடக்கிறது தான், ஸோ இப்ப நீங்க ரிலாக்ஸா இருக்கணும், நல்லா தூங்கணும் அப்படின்னு கவுன்சிலிங் தருவாங்க. கவுன்சிலிங் செட் ஆகல அப்படின்னா சைக்கியாட்ரிஸ்ட போறாங்க. சைக்கியாட்ரிஸ்ட் என்ன பண்ணுவாங்க, செடேட்டிவ் மெடிசன் தருவாங்க. செடேட்டிவ் அப்படின்னா மைண்டை காம் பண்றது, நர்வ்ஸோட ஆக்டிவிட்டி கம்மி பண்றதுக்கு. அப்புறம் என்ன கொடுப்பாங்க, ஸ்லீப்பிங் பில்ஸ் கொடுப்பாங்க தூங்குறதுக்கு. ஸோ இது ரெண்டையும் கொடுத்துட்டே இருந்தா நம்மளோட ஃபங்க்ஷன்ஸ் நல்லாவே குறையாது. அப்போ நம்ம பாடி பிசிக்கல் ஃபங்க்ஷனும் மென்டல் ஃபங்க்ஷனும் குறையும் போது நம்ம டயர்டா தூங்கிக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி தூக்கத்தை வர வைக்கிறதுக்காக மட்டும்தான் மெடிசனே தவிர அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர்றதுக்கு எந்த ஒரு மெடிசனுமே இல்லை. இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரே மெடிசன் என்ன அப்படின்னா குர்ஆன் மட்டும்தான். எப்படி நம்ம குர்ஆனை படிச்சு திக்ரு செஞ்சு நம்ம டெய்லி தொழுதா எப்படி நம்மளோட ஓவர் திங்கிங் போகும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா குர்ஆன் அரபிக்ல இருக்கு, அரபிக் என்னன்னே நமக்கு புரியாது. திக்ரு செய்யறோம், எல்லாமே மந்திரம் மாதிரி வார்த்தைகளா இருக்கு, அதுக்கு என்ன அர்த்தமே புரியாது. அப்ப அர்த்தமே புரியாம நம்ம அதை செஞ்சுக்கிட்டே இருந்தா அது நமக்கு மாறுமா? கண்டிப்பா மாறாது. அதனாலதான் அல்லாஹ் கேட்கிறான், இந்த குர்ஆனை சிந்திங்க அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த குர்ஆனை படிச்சு இதுல என்னதான் அல்லாஹ் சொல்றான், அப்ப அல்லாஹ் என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது தான் இந்த ஓவர் திங்கிங்கான ஒரு சிம்பிளான சொல்யூஷனா இருக்க முடியும். அதுவும் மேலோட்டமா தெரிஞ்சுக்கிறது இல்ல, டீப் அண்டர்ஸ்டாண்டிங்கோட அல்லாஹ் என்கிட்ட இருந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்றான், அல்லாஹ்வை நான் எப்படி நம்பணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறது. இப்போ ஒரு ஓவர் திங்கிங் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வேளை நான் இறந்துட்டா என்ன பண்றது அப்படின்ற ஒரு பயம், மரண பயம் வருது. அப்போ ஒவ்வொரு நாளும் இந்த பயம் அதிகமாயிட்டே இருக்கும்போது அப்போ இஸ்லாம் நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. என்ன தெரியுது? அல்லாஹ் தான் மரணத்தையும் வாழ்வையும் படைச்சான் அப்படின்ற வசனத்தை படிக்கிறோம். அப்போ அல்லாஹ் ஃபர்ஸ்ட் மரணத்தை தான் சொல்றான், அப்புறம் தான் வாழ்வுன்னு சொல்றான். அப்ப நமக்கு பேசிக்கா என்ன தெரியும்? மரணத்துக்கு அப்புறம் தான் வாழ்க்கை ஆரம்பிக்குது. ஸோ ஆஹிரால தான் உண்மையான வாழ்க்கை இருக்கு, இந்த மரணம் ஒண்ணுமே இல்லை, எல்லாருமே மரணத்தை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற அக்செப்டன்ஸ் நமக்கு வர ஆரம்பிக்கும். அந்த அக்செப்டன்ஸ் நமக்கு வர வரதான் இந்த ஓவர் திங்கிங்ல இருந்து நம்ம வெளியே வர முடியும். ஸோ அக்செப்ட் பண்ணி அதுல இருந்து மூவ் ஆன் பண்றது. நம்ம எவ்வளவுதான் டைவர்ட் பண்ணாலும் அதுல இருந்து வெளியே வர முடியாது. ஸோ அக்செப்டன்ஸ் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும், நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு சின்ன விஷயமும் ரொம்ப அக்செப்டன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உடம்புல ஒரு சதை துண்டு இருக்கு, அந்த சதை துண்டு பழுதடைஞ்சிருச்சு, வீணாயிருச்சு அப்படின்னா மொத்த உடம்பும் வீணாயிரும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அந்த சதை துண்டு? அல்ல வஹியல் கல்ப் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உடம்புல இருக்கக்கூடிய அந்த கல்பு மட்டும் வீணாயிருச்சு அப்படின்னா மொத்த உடலும் வீணாயிரும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த கல்புலதான் நம்மளோட எண்ணங்கள் உருவாகுது. அந்த எண்ணங்கள்ல நம்ம எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு டிசைட் பண்றோம், நம்ம தான் டிசைட் பண்றோம். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, சைத்தானோட வஸ்வாசா நமக்கு ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால நான் இப்படி செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சைத்தானோட வஸ்வாசனாலதான் அதை செய்யறேன் அப்படின்னா எனக்கு எதற்காக சொர்க்கத்தையும் நரகத்தையும் அல்லாஹ் படைக்கணும்? சோ அது எனக்கான டெஸ்ட். என்ன, சைத்தான் எவ்வளவு வஸ்வாசா கொடுத்தாலும் நான் அதை செய்யணுமா வேண்டாமா அப்படின்னு என்னோட கையில அல்லாஹ் கொடுத்திருக்கான். சோ சைத்தான் ரத்த நாளங்கள்ல ஓடுறான் அப்படின்னா அவனால நம்மளோட தாட்ஸ் மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும், ஆக்ஷனை கண்ட்ரோல் பண்ண முடியாது. சோ அப்படி தாட்ஸை கண்ட்ரோல் பண்றான் அப்படின்னா எங்க இருந்து அதுக்கான பதில் வரணும் அப்படின்னா என்னோட கல்வில இருந்து தான் வரணும். எப்படி வரணும்? ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயத்த எனக்கு சைத்தான் கொடுக்கும்போது நிச்சயமா அல்லாஹ் என்னை இதை செய்ய வைக்க மாட்டான் அப்படின்ற நம்பிக்கை பாசிட்டிவா எனக்குள்ள இருந்து வரணும். அது வரணும் அப்படின்னா அல்லாஹ்வோட நம்பிக்கை எனக்கு அதிகமாகணும். அப்பதான் அந்த தாட் எனக்குள்ள இருந்து வர ஆரம்பிக்கும். சோ இது வந்து சைத்தானுக்கும் நமக்குமான போராட்டம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்கல்ல, சோ ஜிஹாத் அப்படின்னா அல்லாஹ்வுக்காக போராட்டத்துல ஈடுபடுறது. அப்போ நம்ம உள்ளத்து கூட போராடுறதுதான் சிறந்த ஜிஹாத் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் உள்ளத்து கூட போராடிக்கிட்டே தான் இருக்கணும். இது எனக்கு மட்டும்தான் இருக்கா? இல்ல, எல்லாருக்குமே இருக்கு. எல்லாருக்குமே சைத்தான் வஸ்வாசாவை கிரியேட் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஸ்டெப்ஸ் ஏறிட்டு இருக்கோம் அப்படின்னா அப்போ ஒரு வஸ்வாசா வரும். ஒருவேளை நீ கீழே விழுந்துட்டேன்னா, அடிபட்டுருச்சுன்னா, அப்போ அப்படி ஒரு தாட் வரும்போது உடனே நான் என்ன சொல்லணும் அதுக்கு? அப்படி ஒண்ணும் நடக்காது, அல்லாஹ் விட மாட்டான். அப்படியே நடந்தாலும் அது அல்லாஹ்வோட விதியில இருக்குது, அல்லாஹ் எனக்கு சிறந்ததை மட்டும்தான் தருவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை என்னோட உள்ளத்துல இருந்து வராத வரையும் இந்த ஓவர் திங்கிங்கை கிராஸ் பண்ணவே முடியாது. அப்ப நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, எனக்கு எல்லாமே தெரியுது, அல்லாஹ் தான் கொடுப்பான்னு தெரியுது, ஆனாலுமே இதுல இருந்து வெளியே வர முடியலையே அப்படின்னா நம்பிக்கை அப்படின்றது இன்னும் ஸ்ட்ராங் பண்றது. ஸோ எப்பவுமே நெகட்டிவா ஒரு விஷயம் வரும்போது ஷைத்தான் உள்ள வரான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு உடனே பாசிட்டிவான விஷயத்த நான் அவனுக்கு சொல்றேன். அப்ப என்ன பண்ணுவான்? அவன் ஓடியே போயிடுவான். ஸோ பாசிட்டிவான விஷயத்த ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி கொண்டு வர்றது? அல்லாஹ்வுடைய பாதுகாப்பின் மூலமா தான் கொண்டு வர முடியும். குல் சூராஸ் மூணே நம்ம ஓதுறோமோ அப்ப ஷைத்தான் கிட்ட வர மாட்டான். ஸோ அப்படியே ஓதுறேன் அப்படின்னும் போது என்னோட உள்ளத்துல நப்சுன்னு ஒண்ணு விஷயம் இருக்கு. இந்த நப்சே நம்ம தீமையை செய்ய தூண்டுது. அப்ப அந்த நப்சை என்ன செய்யணும்? நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணும். சோ எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்? நான் அல்லாஹ்வுடைய கட்டளை மட்டும் தான் கேட்பேன், உன்னோட கட்டளையை கேட்க மாட்டேன், நீ சொல்ற விஷயங்களை நான் திங்க் பண்ண மாட்டேன் அப்படின்னு அது கூட போராடணும். சோ மனசை நம்ம கண்ட்ரோல் பண்ண விடக்கூடாது, நம்ம அந்த மனசை கண்ட்ரோல் பண்ணணும். சோ எப்பெல்லாம் நம்ம அந்த பவரை டேக் ஓவர் பண்றோமோ அப்போ அல்லாஹுடைய அந்த உதவி நமக்கு எப்பவுமே இருக்கும். சோ அந்த பவரை நம்ம டேக் ஓவர் பண்றோமா இல்லையா அப்படின்றத டெஸ்டா நமக்கு வச்சிருக்கான். அதனாலதான் ஷைத்தான் எந்த அளவுக்கு வழி கெடுத்தாலும் இந்த மனிதன் எதை செலக்ட் பண்றானோ அதன்படி சொர்க்கமும் நரகமும் இருக்கு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சோ இந்த கல்பு கெட்டு போச்சு அப்படின்னா உடம்பு மொத்தமும் கெட்டுரும்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்னா இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயமா திங்க் பண்ணிட்டே இருக்க இருக்க, நெகட்டிவா திங்க் பண்ணிட்டே இருக்க பிசிக்கலா அது மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு சைக்காலஜி என்ன ஃபவுண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, எந்த இடங்கள்ல அதிகமா டிசீஸை பத்தி பேசப்படுதோ அவங்களுக்கு ஈஸியா டிசீஸ் வர்றதாக ஃபைண்ட் பண்ணிருக்காங்க. அப்ப நம்ம எதை திங்க் பண்றோமோ அதன்படிதான் நம்ம வந்து நம்மளோட ஆக்ஷன் மாற ஆரம்பிக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்கல்ல, இன்னமல் அஅமாலு பின்னியாத், அமல்கள் நம்மளோட செயல்கள் எல்லாமே நம்மளோட எண்ணங்களை ரெஃப்ளெக்ட் பண்றதா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எதை திங்க் பண்றோமோ அதை செய்ய ஆரம்பிச்சோம். அப்போ நம்ம திங்க் பண்றது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஓவர் திங்கிங் வருது அப்படின்னா நான் அதை கண்ட்ரோல் பண்ணணும், என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் இல்லை. அந்த பவரை நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான், அதை நம்ம யூஸ் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். அதனாலதான் நம்ம ஒவ்வொரு நாளும் குல் சூராஸ்ல கேட்கிறோம். அதுவும் குர்ஆனுடைய கடைசி முடிவா அல்லாஹ் இதைதான் வச்சிருக்கான். என்ன? சூரா நாஸ். சூரா நாஸ்ல என்ன கேட்கிறோம்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ். அல்லாஹ்வை மூன்று முறை பெருமைப்படுத்துறோம். அல்லாஹ்வுக்கு நம்ம செய்யற கடமையை நம்ம சொல்லி காட்டுறோம். மின் ஷர்ரில் வஸ்வாஸில் கன்னாஸ், அந்த வஸ்வாசா கிட்ட இருந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடு அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அப்ப ஒரே ஒரு விஷயத்துல இருந்து பாதுகாப்பு கேட்கறதுக்கு அல்லாஹ் அந்த அளவு நம்ம புகழ வேண்டியது இருக்கு அப்படின்னா எந்த அளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வஸ்வாசாவா இருக்கட்டும், நம்மளோட நப்சா இருக்கட்டும், ரெண்டுமே நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம ஓவர் கம் பண்ணி வரணும். எதை ஓவர் கம் பண்ணி வரணும்? ஒரு நெகட்டிவ் தாட் வரும்போது அதுக்கு பதிலா பாசிட்டிவா நான் அதுக்கு கொடுக்கணும். இது ஏன் வருது அப்படின்றத யோசிக்காம, இது எதனால எனக்குள்ளேயே வந்துட்டே இருக்கு அப்படின்னு யோசிக்காம வரதான் செய்யும். ஷைத்தான் வஸ்வாசா கிரியேட் பண்ணதான் செய்வான். ஆனா அதுக்கு அகேன்ஸ்டா பாசிட்டிவா எங்க இருந்து வரும்? என்கிட்ட இருந்து தானே வரும், வெளியே இருந்து வராது இல்ல. ஸோ அதை கொண்டு வரணும். இதெல்லாம் செய்யாம நம்ம சைக்காட்ரிஸ்ட போயிட்டு 10 வருஷம் 15 வருஷம் நம்ம டேப்லெட் எடுத்தாலும் இதுல இருந்து மீண்டு வர முடியாது. ஸோ எந்த ஒரு உள்ளம் ரிலேட்டடான பிரச்சனையும் உள்ளத்துல இருந்து தான் சால்வ் பண்ண முடியும். அந்த உள்ளத்துல சால்வ் பண்ணோம் அப்படின்னா எனக்கு ஸ்ட்ராங்கான ஈமான் வேணும், நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை எங்க இருந்து வரும்? இல்மின் மூலமா தான் வரும். அல்லாஹை பற்றியும் அல்லாஹுடைய கட்டளைகள், அல்லாஹுடைய புத்தகத்தை பற்றியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றியும், அவங்களோட வாழ்க்கையை பற்றியும், சத்திய சஹாபாக்களை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிறது மூலமா தான் நம்ம இந்த இல்மை சரியான முறையில அமல்படுத்துவோம். அப்படி அமல்படுத்தும் போது இந்த மாதிரி ஓவர் திங்கிங், டவுட் எல்லாமே நம்மளை விட்டு போயிடும் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பா நம்மளோட ஈமான் அதிக அதிகமா ஸ்ட்ராங் ஆகும். ஸோ நம்ம எப்பவுமே துவா செய்யக்கூடியவங்களாக இருப்போம். அல்லாஹ் கிட்ட அதிக அதிகமா கேட்போம், யா அல்லாஹ் இதுல இருந்து எங்களை மீட்டு கொண்டு வா, இது எங்களுக்கான போராட்டம், இதுல எங்களை ஜெயிக்கவை அப்படின்னு அல்லாஹ் கிட்ட கேட்போம். கண்டிப்பா ஒவ்வொரு எண்ணத்துக்கும் கூலி இருக்கு.
அப்போ அந்த எண்ணத்துல கூட நான் தவறு செஞ்சிருந்தா அப்படின்னா அல்லாஹ் கிட்ட அதிகமா பாவ மன்னிப்பு கேட்கணும். அல்லாஹ்வுக்கு பாவ மன்னிப்பு கேட்கறவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாரும் அல்லாஹ் கிட்ட நம்ம செஞ்ச பாவங்கள், செய்ய தவறிய பாவங்கள் எல்லாத்துக்காகவும் மன்னிப்பு கேட்கணும். மக்கள்ல சிறந்த மக்களாக அல்லாஹ் யாருக்கு நேர் வழியை காட்டினானோ அவர்களோட நம்மளையும் இணைக்க பிரார்த்தி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.